ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
சேகரமாம் பல சித்தி நீலைக்கெலாம் ஆதரமாம் சபை அருட்பெரும் ஜோதி.
சேகரமாம் பல சித்தி நிலைக்கு எல்லாம் ஆகரம் ஆம் சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப்பு இலதாய், அதாவது தாமதம் இல்லாமல் பரவினோர்க்கு அருள் புரி ஆணிப்பொன் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. ஈன்ற நல் தாயினும் இனிய பெரும் தயவு செய் நடராஜர் அருள் செய்யும் தம்பர ஞான சிதம்பரம் எனும் தில்லைக்கு தென்மேற்கே. நாம் முன்பறிந்த வேலவனின் வெற்றி கரங்களின் எண்ணில் உள்ள மகத்துவம் மிக்க மாலவனின் நாமங்களில் ஒன்றான நாராயண எனும் நாமம் கொண்டு ஒழுகும் நதியூர் மாயோன் ஒருவன் பாம்பினில் பள்ளி கொள்ள அவன் தெற்கொரு காதம் தொலைவில் ஈசனின் மலைக்கோராயிரம் வாசனை பேரிருக்கும் அதிலொரு அரும்பெயர் கொண்ட திருப்புகழ் மேதை விண்ணொளி இறக்கிய நெறிமானாகி மண்மீதவன் பொன்னடி பதித்த மண்ணான குமரனிலா குன்றினடியில் என்ற குறிப்புகளுடன் சிவன் பேணும் இவன் தாதை தென்பழனி கோலம் கொண்ட குமரன் நாமம் கொள் குலப்பிள்ளையாம். அகரம் முதலாயின் ஆகரம் அவன் அப்பன் முன் தோன்றி நகரம் மெய்யா குமரன் பெயர் சொல்லி குழந்தையாய் முடியும் கொற்றவன் தாதை கொண்ட பெயருரைத்தேன் அதனை மற்றவர் அறியாது மாமுனிகள் அறிவரே என்று அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த குறிப்பு பொருந்தி போகுமா என சிந்திக்கலாம். இதில் சிவன் பேணும் இவன் தாதை தென்பழனி கோலம் பூண்ட குமரன் நாமம் கொள் குலப்பிள்ளையாம் என்பதிலிருந்து பாடல் குறிப்பிடுபவரின் தாத்தாவின் பெயர் முருகன் பெயராக இருக்க வேண்டும் என்பது புலனாகிறது. மேலும் அகரம் எழுத்துக்களுக்கு முதலில் வருவது போல ஆகரம் அவன் அப்பனுக்கு முன் தோன்றி நகரம் ஐயா குமரன் பெயர் சொல்லி குழந்தையாய் முடியும் எனவும் சொல்கிறது. இது ஆண்டிப்பிள்ளை ராதாகிருஷ்ணனை குறிக்கும் என சில நண்பர்கள் சொல்கிறார்கள். இதில் நமக்கு எழும் கேள்வி, அவர்கள் கருத்து சரியாக இருக்க அகர நெடிலில் அவன் அப்பன் பெயர் தொடங்கும் என்றல்லவா இருக்க வேண்டும். ஆகரம் அவன் அப்பனுக்கு முன் தோன்றி என ஏன் வந்துள்ளது என்பதே. ஆகரம் என்ற சொல்லை அகர நெடிலை குறிக்க பயன்படுத்தி இருப்பதாக நாம் கருதவில்லை. ஏனெனில் ஆகரத்திற்கு வேறு தனித்துவமான பொருள் உள்ளது. நம் வள்ளல் பெருமானும் கூட ஆகரம் என்ற சொல்லை தன்னுடைய அகவலில் சேகரமாம் பல சித்தி நிலைக்கெலாம் ஆகரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என பயன்படுத்தியுள்ளார்.
இந்த அகவல் வரிகளுக்கு பொருள் அறிந்தபின் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடலில் ஆகரம் என்ன பொருளில் வந்துள்ளது என்பது குறித்து சிந்திக்கலாம்.
சேகரமாம் பல சித்தி நிலைக்கலாம் ஆகரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. மறுபடியும் சொல்றேன், சேகரமாம் பல சித்தி நிலைக்கலாம் ஆகரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வார்த்தைகள் நான் சொல்கிறேன், சேகரம் அதுக்கப்புறம் மத்தி ஆகரம். இந்த ரெண்டு வார்த்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மொத்த டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் இருக்குது. ஸோ நம்ம எப்பவுமே பேசுறது தாங்க, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த பிரபஞ்சம், அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய இந்த உயிர்கள், பொருட்கள், அதுக்கப்புறமா எல்லா செயல்களும் விளைவுகளும் உண்டாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் சக்தி அப்படின்றது காரணமாக இருக்குது. அந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் அருள் பொருந்திய ஒரு பெரும் சக்தியாக இருக்குது. பெரும் சக்தி இருக்கு இல்லையா, இந்த பெரும் சக்தியோடைய விரிவு நிலை அப்படின்னு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், 5 சக்தியில வந்து அடங்கிடும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி. சரிங்களா? பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி. ஸோ இந்த பிரபஞ்சத்தின் சக்தியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 சக்திக்குள்ள தான் வந்து அடங்கும். இப்போ விரிவு அடையக்கூடிய இந்த நிலையில இந்த சக்திகள் எல்லாமே வந்து வெளிப்பட்டு தனித்தனியாக வந்து விளங்க முடியும். ஆனா அப்படிப்பட்ட அந்த சக்தி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிசூக்குமமாய் நுணுகி குவிந்து அருகி கிடக்கும் நிலைதான் அருட்பெரும் ஜோதி சிற்றம்பலமாகும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய இந்த சிற்றம்பலம் இருக்கு இல்லையா, அதுல இந்த 5 சக்திகளும் ரொம்ப சின்ன மைன்யூட்டா ஒரு அணு அளவுக்கு சுருங்கி அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை தானே வந்து ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது யாவும் அண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மைக்ரோகாசம், மேக்ரோகாசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரும் சக்தி ஒரு அணு வடிவில் சுருக்கி இந்த சிற்றம்பலத்துக்குள்ள இருக்கு. இந்த சிற்றம்பலத்தை தான் என்ன சொல்லுவாங்க, சிற்சபை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ இந்த சிற்சபை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகரம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆகரம் சேகரம்ன்ற இந்த வார்த்தையை பார்த்துக்கோங்கன்னு ஆகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகரம்னா என்ன அப்படின்னா ஒரு சுரங்கம், அப்படி இல்லைன்னா ஒரு ரகசிய வைப்பிடம் அப்படின்ற ஒரு பொருளாம். சரிங்களா? இப்போ இந்த முத்து மணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கக்கூடிய இந்த ஆழ்கடலை வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ரத்தினாகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ரத்தினங்களும் மணிகளும் குவிந்து இருக்கக்கூடிய அந்த ஆழ்கடல், அதனால அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தினாகரம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆகரம் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. சரிங்களா?
ஆகரம் என்ற சொல்லுக்கு ரத்தினங்களின் உற்பத்தி ஸ்தானம் என்பது பொருள். அது ஏன் இந்த குறிப்பில் பயன்படுத்தப்பட்டு உள்ளது? அகர நெடிலை குறிக்க என்று சொல்லிய சிலரின் கருத்தில் நமக்கு உடன்பாடில்லை. ஆழியில் துயிலும் விழியெழிலன் பாதியை கொண்ட காதலியை ஆதியில் நாமமாய் பெற்றிருப்பான். அம் மணமடையா மாயோனை பிரிந்தவள் நாமம் முதல் நாமம், பின்னரே இவன் நாமம் சேர்ந்தொலிக்குமே கேளாய் என்ற குறிப்பில் அம் மணமடையா மாயோனின் அம்மணமடையா மாயோனை பிரிந்தவள் நாமம் முதல் நாமம், பின்னரே இவன் நாமம் சேர்ந்தொலிக்குமே என்கிறார். மேலோட்டமாக பார்க்கும்போது ராதாகிருஷ்ணனை குறிப்பது போல தோன்றும். ஆனால் கூர்ந்து கவனித்தால் வேறு நாமம் ஒலித்த பின் இவன் நாமம் ஒலிக்கும் என்று வருகிறது. ஒருவேளை ராதாகிருஷ்ணன் என்பவரின் தகப்பனார் ராதாவாக இருந்து அவர் மகன் கிருஷ்ணனாக இருந்தால் அம் மணமடையா மாயோனை பிரிந்தவள் நாமம் முதல் நாமம், பின்னரே இவன் நாமம் சேர்ந்து ஒலிக்குமே என்பதற்கு பொருந்தலாம். ஆனால் அப்படி எடுக்க வேண்டுமென்றாலும் அம் மணமடையா மாயோனை பிரிந்தவள் என்பதை கவனத்தில் எடுக்காமல் இருக்க வேண்டும். அது சரியா இருக்காது என்பதே நமது கருத்து. அம்மணமடையா மாயோனை பிரிந்தவள் என்பதை ராதையை குறிக்கும் என்ற சிலரின் வியாக்கியானம் சரியா என்றால் நிச்சயமாக இல்லை. காரணம், ராதைக்கும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் இடையில் திருமணம் நடைபெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ராதைக்கு அயன் என்பவருடன் திருமணம் நடந்ததாக குறிப்புகள் உள்ளது. அதோடு அல்லாமல் சில வடமொழி நூல்களில் கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும் உள்ளது. அதோடு ராதை கிருஷ்ணன் காதல் என்பது ஆத்மா பரமாத்மா தொடர்புடையது என்பதாக தெரிகிறது. அது நவவித பக்திகளில் ஒன்றில் வருவது அது போன்றதாக தெரிகிறது. சிலர் இல்லை இல்லை அவர்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்பதைத்தான் அக்குறிப்பு சுட்டுவதாக சாதிக்கலாம். அவர்களுக்காக மற்றுமொரு குறிப்புடன் ஒப்பிட்டு சிந்திக்கலாம். ஒரு குறிப்பு, உடுமான் உதித்த ஊருன் அருகிருக்க பெருமானே இவன் பெயர் அறிந்தேன் நினது இவன் பெயர் அறிந்தேன் அது நின் துணையால் ஒரு பிறப்பில் தோளில் அணையாது பிரிந்த பேருடன் மாயோன் உன் மறு பேரிணைந்து மாதவனுன் மேதகு பேர் இணைந்திடுமே என்கிறது. இக்குறிப்பில் பெருமானே இவன் பெயர் அறிந்தேன் அது நின் துணையால் ஒரு பிறப்பில் தோளில் அணையாது பிரிந்த உனக்கு துணையால் ஆனால் அல்லவா அந்த பெயருடன் மாயோன் உன் மறுபெயர் இணைந்து இருப்பதுடன் மாலவா உன் மேதகு பெயரும் இணைந்திருக்கும் என்கிறார். பெருமானே இவன் பெயர் அறிந்தேன் அது நின் துணையால் என்று வருகிறதே, அந்த பெருமான் யார்? அவர் துணையால் யார்? அந்த துணையால் முற்பிறவியில் மணமடையாமல் இருந்திருக்க வேண்டும். சிலர் கருதுவது போல ராதை என எடுத்தால் பின்னர் அவள் எந்த பிறவியில் பெருமானுக்கு துணையானாள் என்ற கேள்விக்கு பதில் தேட வேண்டும். அப்படி எந்த தரவுகளும் நாம் அறிந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது நாம் எடுத்துக்கொண்ட இரண்டு குறிப்புகளுக்கும் வேறு ஒருவருக்கு பொருந்தும். அவரைத்தான் அறம்பாடியார் பாடல் குறிப்பிடுகிறது என்பது நமது புரிதல். அவர் குறித்து அறியலாம்.
பத்மாவதி தாயார் திருமால மணம் முடிச்சதுக்கு பின்னாடி இருக்க கதை பத்தி தெரியுமா உங்களுக்கு? முனிவர்களோட யாக பலனை பெற்ற பெருமாள் முன்ஜென்மத்துல கிருஷ்ணரோட தாயான யசோதையின் மறுபிறவியான வகுலாதேவியின் வளர்ப்புல வளர்றாரு. அந்த இடத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஆகாசராஜன் என்கிற மன்னன் குழந்தை வரம் வேண்டி யாகம் நடத்த நிலத்தை சுத்தம் செய்யறப்போ நிலத்துக்கடியில இருந்த ஒரு பெட்டியில தாமரை மலர்ல ஒரு பெண் குழந்தை இருக்கதை பாக்குறாரு. அந்த பெண் குழந்தைய தன் குழந்தையா ஏற்ற மன்னன் பத்மாவதினு பேரிடுறாரு. முன்ன ராமவதாரத்தப்போ வேதவதிங்கிற பக்தை ராமர மணாளனை பெறுவதற்காக கடும் தவம் மேற்கொள்றாங்க. அந்த தவத்தை ஏற்ற ராமர் பின்னால வேதவதிய மணம் முடிக்கிறதா வாக்குறுதி தராரு. அதன்படி வேதவதி பத்மாவதியா பிறந்து சீனிவாசன் ஆகிய பெருமாளை திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
எது எப்படி என்றாலும் பாடல் வெளியிட்டவர் பெயரை பாடல் குறிப்பிடவில்லை. அதனால் அவர் அவருக்காக எழுதியது இப்பாடல்கள் என்று வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரமில்லை. வேண்டுமானால் சிலர் கருதியது போல பாடல் வெளியிட்டவரும் தம்மை குறிப்பதாக கருதி மெருகேற்றுவதாக கருதி திருத்தங்கள் செய்திருக்கலாம், கூடுதல் தகவல்களை சேர்த்திருக்கலாம். அதனால்தான் மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதை கட்டி கள்வர் திருத்திய பாடல் கடும் வேதையை கொணர்ந்து வாதை தரும் கண்ணீர் பெருகுகிறது என்கிறார் போலும் சித்தர். அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனி போல் நாடகம் அமைத்திடுவர். வேலங்கள் போரடித்த சோழநாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே என்று கட்டிய கதை மற்றும் பாடல் வெளியிட்டவர் தூண்டுதலில் கயமை குணம் கொண்டவனின் காணொளியால் அதுக்கு கிடைத்த லைக்குகளால் கூட சித்தருக்கு மனவேதனை வந்திருக்கலாம். நமக்கு எப்படி தெரியும்?